அதெல்லாம் நடந்து விட்டா.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன.
இளமை இதோ இதோ.
என்னோட பேர் வந்து சரண் சாண்டி.
இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை இன்னும் வரும் எந்தன் கதை.
அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது. நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹிமித்ரா ரவிச்சந்திரன் பேசுகிறேன்.
நிலத்தினிலும் நிழல் விழ ஏங்குவேன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகத்தி. முத்து நவரத்தின.
ரொம்பவே ஈகராக இருக்கேன் உங்கள் எல்லாரையும் பார்க்க. சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு.
நான் இப்போ லோக்கல்னா நம்ம கெத்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் யாழ் மாவட்டத்தில் பலாலி விமான நிலையத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம், அதாவது 2025 8ஆம் மாதம் 2ஆம் தேதி Zeetamil Saregamapa இசை நிகழ்ச்சியிலேருந்து எங்களுடைய அர்ச்சனா மற்றது திவினேசன் நிறைய இசைக்கலைஞர்கள் வராங்க. அதாவது நாளை தினம் 3ஆம் தேதி 8ஆம் மாதம் அரியால உதைப்பந்தாட்ட மைதானத்தில் இடம்பெறுகின்ற இந்த இசை நிகழ்ச்சிக்காக தான் வருகை தாராங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இதே இசை நிகழ்ச்சி கரி இன்ஜினியரிங்கால் ஒருங்கிணைக்கப்பட்டது. அதாவது கடந்த மாதம் அது இயற்கை ஒரு உபாதை காரணமாக, அதாவது ஒரு மழை காரணமாக அது குழப்பப்பட்டு நிறுத்தப்பட்டது. அதே இசை நிகழ்ச்சி தான் திரும்ப நாளைய தினம் இடம்பெற போது. இன்றைய தினம் அவங்க இந்த பலாலி விமான நிலையத்துக்கு வரப்போகிறாங்க. வந்து என்ன மாதிரி இந்த இசை நிகழ்ச்சி நடக்க போகுது, என்ன நேரத்துக்கு நடக்க போகுதுன்னு நிறைய விஷயங்கள் இந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. பாருங்க, எங்களுடைய இலங்கை நாட்டு தேசிய கொடி பறக்குது. இதுதான் அந்த பலாலி விமான நிலையம். பாருங்க, அவங்கள வரவேற்கிறதுக்காக எல்லாரும் காத்திருக்கிறதையும் எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதோட பாருங்க, ஃப்ளைட் வந்துட்டுது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அவங்க செக்கிங் எல்லாம் முடிச்சு ஒரு அரை மணி நேரத்தில் வெளியில் வருவாங்க. மற்றது வாரவங்கள், அதாவது வெளியிலேருந்து வாரவங்கள் காத்துருக்கிறதுக்காக ஒரு கொட்டகை ஒன்று அமைச்சிருக்கு பாருங்க. மற்றது இன்னும் கொஞ்ச நேரங்களில் அவங்க வந்துடுவாங்க. பாருங்க, அவங்கள வரவேற்பதற்காக வரவேற்பு மாலைகள் கொண்டு போகிறதையும் தான் நான் இப்போ பார்த்து கொண்டு நிற்கிறோம். எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. வந்தாக்களை வரவேற்கிறத தான் நாங்கள் இப்போ பார்த்து நிற்கிறோம். எல்லாருக்குமே பொக்கே கொடுத்து வரவேற்கிறாங்க. பாருங்க, குட்டி சரிகமப நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற போகிறவங்க.
எல்லாருக்கும் பொக்கே கொடுத்து வரவேற்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
திவினேச காணலையே. பாருங்க, ஒவ்வொருவராக பொக்கே வச்சு வந்து நிற்கிறாங்க. ஹாய், வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன்.
என்னென்ன செகண்ட் டைம் வந்திருக்கிறீங்கள்? என்னென்ன மாதிரியான பாட்டுகள் இந்த முறை படிக்க போறீங்க?
இன்னும் சொல்லலை, அவங்க சொன்னால் தான் நான் பாட முடியும்.
சரி, உங்களோட வாய்ஸில் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ஓகே.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
வணக்கம் தம்பி புவனேஷ்,
தம்பி வணக்கம்.
பேசுறா
வணக்கம்.
ஐயா ஃபோனை கொஞ்சம் உயர்த்தி பிடிங்க.
எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
ஆ, சுகுமார்.
நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க.
என்ன மாதிரி ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
ம்.
என்ன பாட்டு பாடுற?
முன்னால் நானும் பாரேன் பின்னால் நீ அந்த பாட்டை படிங்க.
ஆ,
என்ன பாட்டு பாட போற?
நீங்கள் பழமையாக படிப்பீங்க
நீங்க விரும்பின பாட்டு படிங்க.
யோசி.
இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ, காலேஜ் டீனேஜ் பெண்கள் எல்லோருக்கும் என் மீது கண்கள். இளமை இதோ இதோ, இனிமை இதோ இதோ.
சூப்பரா.
முல்லை இரவுகள் பற்றி எரியாதோ, ஜானுதம் மாரோதங்கம், இங்கு உந்தன் கையில் சொர்க்கம். பொல்லாயிரவோ சொல்லா உறவோ, எல்லா ஒருவனை வேண்டி எங்கும் உசுரோ. கண்ணாளா என்னாளா பெண்ணாளா, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை, இன்னும் வரும் எந்தன் கதை, எந்தன் கதை. Thank you.
நன்றி அம்மா. தங்கச்சி, உங்களோட பேரை சொல்லுங்க, எங்கேருந்து வாரீங்க?
அனைவருக்கும் வணக்கம் யாழ்ப்பாணம் மக்களே. நான் தான் உங்களோட சரிகமப புகழ் ஹிமித்ரா ரவிச்சந்திரன் பேசுகிறேன்.
ஏய், பின்னுக்கு வாங்க கொஞ்சம் பிள்ளை.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஜஃப்னாக்கு வந்ததுக்கு. இந்த நல்லுள்ளங்களுக்கு முன்னுக்கு வந்துட்டு இவ்வளோ நல்ல பெர்ஃபார்மன்ஸை நான் மட்டும் இல்லை, என்னோடய மொத்த ஃப்ரெண்ட்ஸுமே பண்ண போகிறேன்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்காக இந்த ஒரு பாடல்.
முத்து நவரத்தினத்தோட முழுசான லட்சணத்தோட மெத்தையில நானும் கூட வர வேணுமே. தொட்டு தொட்டு சுகமும் கூட சொதியோடு கலந்து பாட, விட்டு விட்டு விலகியோட முடியாம போகுமே. நல்ல ராசா சொல்லு லேசா, ராசா இந்த
இந்த ராணியோட பொருத்தமே. நன்றி.
நன்றி அம்மா. உங்களோட பேரை சொல்லுங்க. ஒரு பல்லவியில் ஒரு சில வரியை படிச்சு காட்டுங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மகத்தி. திருப்பி இந்த ஸ்ரீலங்காவுக்கு வந்திருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இங்கே ப்ரோக்ராம் வந்து ஆகஸ்ட் 5 நடக்க போது, எல்லாரும் மறக்காமல் வந்துடுங்க.
படிச்சு காட்டுங்க.
ப்ரோக்ராமுக்கு வெயிட் பண்ணுறேன்.
ஓகே,
சில்லென்ற தீப்பொறி ஒன்று சிலு சிலு சிலுவென குழு குழு குழுவென சர சர சரவென பரவுது நெஞ்சில் பார்த்தாயா. இதோ காதலன் என்று விறு விறு விறுவென கல கல கலவென அணுவணு வேளைகளில் ஒரு நொடி நகருது கேட்டாயா.
வெயிட் வெயிட். போன முறையும் வந்து
உன் மெத்தை மேல் தலை சாய்கிறேன் உயிரென்னையே.
தம்பி ஒரு பாடல் வரிகள் ஒரு சில வரிகள் படிச்சு காட்டுங்க. போன முறை வந்து படிக்கல,
எஸ், எனக்கு யாழ்ப்பாணம் வந்தது ரொம்பவே ஹாப்பி.
எப்படி என்ன
ஸோ நான் வந்து ஈவெண்ட்டுக்காக ரொம்பவே ஈகராக இருக்கேன் உங்கள் எல்லாரையும் பார்க்க. சாந்து பொட்டு ஒரு சந்தன பொட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா, பூ முடிச்சு ஒரு சேலையை கட்டு, இனி நீ வேட்டிய கட்டிக்கலாமா கம்பெடு.
பாருங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. இப்போ திவினேஸ் நிற்கிறா, திவினேஸோடைய கதைப்போம். அதோட வெளியில் போகிறாங்க. என்னடா கொஞ்சம் நேரம் போதாத காரணமாக பாருங்கள் வந்து எல்லாம் போகிறது எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள மேக்சிமம் கதைச்சாச்சு.
என்னம்மா சனம் வெறித்தனோ என்ன இப்போ லோக்கலுனா நம்ம கெத்தா ஒல்லத்தனோ நெஞ்சிக்குள்ள குடியிருக்கும் என்னம்மா சனம் வெறித்தனோ.
இருக்கஞ்செடியோரோ இறுக்கி பிடிச்ச என் மாமா, உருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா. நாளென்ன பொழுதென்ன நாம் படத்தா வீரன்ன விழுதன்ன நாடத்தால் ஏனோ என் மனம் தானா நினைச்சு வீணா துடிக்குது. எருக்கஞ்செடியோரோ இறுக்கி பிடிச்ச என் மாமா, உருகுன்னைய போல உருகி தவிச்சேனே ஆமா. நன்றி.
எல்லாரும் உள்ளே ஏறிட்டாங்க வாகனத்துக்குள்ளே. பாருங்க உள்ள எங்களுடைய
அம்புலியில் நனைந்து சந்திக்கிற பொழுது அன்பு கதை பேசி பேசி விடேது இரவு.
ஏழு கடல் தாண்டித்தான், ஏழு மழை தாண்டித்தான், என் கருத்து மச்சான் கிட்ட ஓடி வரும் மனசு. நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கற ஓ காட்சியா உனச மாமா கூட்டி போகிற. ஓ சாமி பார்த்து கும்பிடும் போது.
பாருங்க, எல்லாரும் உள்ள ஏறிட்டாங்க, வெளியே போகிறாங்க. திவினேஸ் எல்லாரோடையும் நாங்கள் பாடுறதுக்கான அவங்களோட கலந்துரையாடுறதுக்கான வாய்ப்புகள் சில நிமிடங்கள் தான் கிடைச்சது. அவங்களோட கதைச்சு இப்போ நாங்கள் முடிய விட்டு இனி நாங்கள் அவங்கள சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இனி இசை நிகழ்ச்சியில் தான் கிடைக்கும். பாருங்கள், இந்த வாகனத்தில் தான் வந்தவங்க வாகனத்தில் ஏறி போகிறாங்க. பாருங்கள், உள்ளே இருக்கிறாங்க எல்லாருமே. எல்லாரோடையும் கதைச்சு கலந்துரையாடுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கிடைச்சது, கிடைச்சி முடிச்சிட்டு.
ஊட்டாத தாயின் கணக்கின்ற பால் போல் என் காதல் கிடக்கின்றதே. காயங்களாற்றும் தலை கோதி தேற்றும் காலங்கள் கை கூடுதே. தொடுவானமின்று நெடுவானமாகி தொடும் நேரம் தொலைவாகுதே. கண்ணம்மா கண்ணம்மா கண்ணிலே என்னம்மா.
அண்ணா அந்த ரோஜா, அண்ணா ரோஜா ரோஜா அந்த பாட்டு பாடுங்க. அண்ணா ரோஜா ரோஜா,
இல்லை, இவங்க எல்லாம் நல்லா சூப்பராக இருக்காங்க, எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க.
பேரே எனக்கு அறிமுகப்படுத்துங்க, என் கணவருக்கு தெரியாம இருக்குல்ல.
என்னோட பேர் வந்து சரண் சாண்டி.
இன்னும் ஒரு பாடல் ஒன்று பாடி.
அண்ணா அந்த ரோஜா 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 பாடுங்க.
இல்லை, அது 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 இல்லை பிரதர், இப்போ இல்லை, என்னை விட்டுட்டே போயிட்டாங்க இப்போ இங்கேருந்து.
அந்த அது மட்டும் பாடுங்க. இல்லை இல்லை, சும்மா ஒரு ரெண்டு வரி பாடுங்க. அந்த ரோஜா ரோஜா பாட்டு, ரோஜா ரோஜா அது மட்டும்.
நிலத்தினிலும் நிழல் விழ ஏங்குவேன், நிழல் விழுந்த மணலையும் அடியினில் தாங்குவேன். உடையென எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலரிட இணை உறுத்தும் ரோஜா. உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா ரோஜா ரோஜா. ஓகே,
இந்த பாட்டு உங்களுக்கு பெரிய ஒரு அடையாளம். என்ன இந்த பாட்டு என்னண்டா
கண்டிப்பாக அந்த பாட்டு எனக்கு ஒரு அடையாளம்.
பாருங்க.